வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான வாசலுக்கு லட்சணமாக இருக்கிற அழகான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸி இந்த கோலம். பிகினர்ஸாக இருந்தால் கூட ஈஸியாக போட்டுடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியான கோலங்கள் பார்க்குறக்கு என்னோடய Illatharasi Kolam easy colour கோலம் சேனலை பாருங்கள். இதில் இருக்கிற வீடியோக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோலங்களாக இருக்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இந்த Illatharasi Kolam easy colour கோலம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் சுவை சிக்ஸ்ன்னு ஒரு சமையல் சேனல் வச்சுருக்கிறேங்க. அந்த சேனலையும் பாருங்கள். அந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் இருக்குதுங்க. பார்க்கலாங்க இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சிம்பிளான கோலம். வாசலில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க, அம்சமாக இருந்தது. இந்த Illatharasi Kolam, easy colour கோலம், சுவை சிக்ஸ் இந்த 3 சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க இந்த கோலம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேங்க. Thank you for வாட்சிங்.